நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இந்துவாக வரப்போகும் இயேசு கிறிஸ்து. இப்படி சொன்னவுடன் இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்து மதத்துக்கும் என்ன சம்பந்தம், அவர் எப்படி இந்துவாக வர முடியும், அவர் கிறிஸ்தவரே அப்படி என்று நீங்கள் சொல்லலாம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது என்பதை அலசி ஆராய்வதே, இறைவனின் குரலாய் ஒலிப்பதே இந்த பதிவின் நோக்கம். கிறிஸ்தவ மதம் என்பது இந்து மதத்தின் ஒரு பிரிவு என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லும்போது நான் ஆதியில் இருந்த வார்த்தை என்று சொல்லி யோவான்ல சொல்றாரு. ஆதியில் இருந்த வார்த்தை என்று சொல்லி, ஆதியில என்ன வார்த்தை இருந்தது அதை தான் சொல்றாரு. வெளிப்படுத்தல் அதிகாரத்தில் ஓம் என்றும் ஓமேன் என்றும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருப்பவர் சொல்வராவது என்று, ஆம் என்று ஆமேன் என்றும். அந்த ஓமுங்கிற வார்த்தை நான் தான் ஆதியில் இருந்த வார்த்தைன்னு சொல்றாரு. ஓம் என்ற மந்திரம் யார் சொல்லக்கூடிய மந்திரம்? இந்துக்களுடைய மந்திரம். அப்படித்தான் இருந்தேன்னு சொல்லுதாரு. இயேசு கிறிஸ்து சொல்றாரு வெளிப்படுத்தல் அதிகாரத்துல, உங்களுக்கு வெளிப்படுத்தல் அதிகாரத்துல கடவுள் சொல்றாரு, தேவனுடைய சிம்மாசனத்தின் மேற்பகுதியிலிருந்து நீரூற்று ஓடிக்கொண்டே இருக்கும் என்று சொல்லி. அப்படியுடைய தெய்வம் யார் இருக்கா சிவபெருமானை தவிர? சிவபெருமானின் தலைப்பகுதியிலிருந்து நீரூற்று ஓட்டிக்கொண்டிருக்கிறோம் என்று இந்து மதம் சொல்கிறதா இல்லையா? தேவனுக்கு முன்பாக விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கும் ஒரே தண்டில் அமைந்த 7 பொன் குத்து விளக்குகள் என்று சொல்லுதே, அவ குத்து விளக்கை கொளுத்தி சாமியை கும்பிடுறது யாரு? தேவனுக்கு முன்பாக இருக்கும் விலங்குகள் என்று சொல்லி காளை மாட்டை சொல்லுதே, காளை மாடு யாருக்கு வாகனம்? சிவபெருமானுக்கு முன்னாடி தான் இருக்கா இல்லையா? பரிசுத்த ஆவியானவரின் நாமத்தை தரித்து கொண்டவர்கள் நெற்றியில், அவர்தான் இந்த 1,40,000 கூட்டத்தோடு வரக்கூடிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்லுது. நெத்தியில நாமத்தை தரித்து கொள்ளக்கூடியவர்கள் யாரும் இருக்காங்களா வேறு மதத்தை சார்ந்தவர்கள் இந்து மதம் தவிர? திருநூறையும் திருமண்ணையும் நெற்றியில் தரித்து கொண்டு அதற்கு நாமம் என்ற பெயரையே வைத்துக் கொண்ட இந்து மத கூட்டத்தை தவிர வேறு யார் வர முடியும்? அதனால்தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கிழக்கிலிருந்து அநேகர் மோசேயுடன் பந்தியில் இருப்பார்கள். உலகத்தின் கிழக்கான இந்தியாவிலிருந்து வரக்கூடியவர்கள் அநேகர் இறைவனுடைய விருந்தில் இருப்பாங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. இப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவையே இந்த உலகத்துக்கு முதல்ல பிறக்க போறாருங்கிறத அறிந்து அதற்காக அவங்க கிளம்பி போனாங்களே கிழக்கத்திய ஞானிகள் என்று பைபிள் சொல்லுது, கரிய பவளையும் முத்தையும் கொண்டு. அப்படின்னா இந்த உலகத்துக்கு இந்துக்கள் தான் முதலில் இயேசு கிறிஸ்து பிறப்பற வெளிப்படுத்தினார்கள் சொல்லி நீங்கள் அறிந்து கொள்கிறீர்களா இல்லையா?
கிழக்கத்திய ஞானிகளின் ஞானத்தை காட்டிலும் சாலமோனின் ஞானம் பெரிதா இருந்ததுன்னு சொல்லுது. ஞானத்துக்கு ஒரு வரையறை உண்டுன்னா அது கிழக்கத்திய ஞானிகள் அப்படின்னு சொல்லி பைபிள் தெளிவா சொல்லுது. இவ்வாறு இந்துவா தான் இயேசு கிறிஸ்து இருந்தாரு அப்படிங்கிறதுக்கான இது சான்றுகள். அதனால தான் இரண்டாம் வருகையின் போது இயேசு கிறிஸ்து இந்துவா வருவாருன்னு நாங்கள் சொல்றோம். ஏன் சொல்றோம்னு சொன்னா, அவர் எப்படி வருவார் என்று நான் அறியவில்லை என்று பவுல் சொல்றாரு. ஆனால் நாங்கள் அவர் வர்ற ரூபத்தில் நாங்களும் வருவோம்னு சொல்லுதார். அப்போ வரப்போறவர்கள் இந்துவாகத்தான் வரப்போகிறார்கள். நெற்றியில் நாமம் தரித்திருப்பார்கள். காவி உடை தான் அடுத்து சிவப்பு கலர் அங்கிதான் அணிஞ்சிருப்பாருன்னு சொல்லப்படுகிறது. காவி உடைதான். காவி யாரு கூட யோசிச்சு கொள்ளுங்க. ஏன் நான் இதை வெளிப்படுத்துறேன்னா, இறைவனுடைய குரலா ஒலிக்குது. இயேசு கிறிஸ்து வரப்போகிற போது எல்லாருமே அவரை காணும் என்று சொல்ல, உலகத்தில் இருக்க எல்லாரும் அவரை காண்பார்கள் சொல்லுது. அப்போ கிறிஸ்தவர்களை அவரை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை, யாரும் பொதுவாக ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பெரிய ஒரு ஜனக்கூட்டம் உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு ஆதரவாயும் கிறிஸ்துவுக்கு எதிராகவும் கிளம்புவாங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அப்போ கிறிஸ்தவர்களாலேயே இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி அடையாளம் காண முடியாத ஒரு ரூபத்தில் வரப்போறாரு. அது என்ன ரூபம்? இந்து மத ரூபத்தில் தான் வரப்போறாரு. அதை பைபிள் தெளிவாக சொல்லுது. இந்த உண்மையை நீங்கள் அறிஞ்சு கொண்டா எப்படி இந்து மதத்தை நீங்கள் வெறுக்க முடியும்? எந்த மதமும் வெறுக்கப்படக்கூடியதல்ல, விரும்பத்தக்கது. என்றால் இறைவனின் சத்தியம் அதன் ஊடே உளவாகி கொண்டிருக்கிறது. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. வேதங்கள் தேவனுடைய வார்த்தை. வானங்களும் பூமியும் அழிந்து போம், தேவனுடைய வார்த்தை அழிந்து போவதில்லை என்று பைபிள் சொல்லுது. அப்போ இறைவன் இவ்வாறு இவ்வளவு விளக்கங்களை சொல்லியிருக்கானே இந்து மதத்தை குறித்து, அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? யூதர்கள் மூலம்தான் கிறிஸ்தவ மதம் வருது. யூதர்களின் ஆதி தந்தையான அவர் எப்படி கடவுளை கும்பிட்டாருன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. பழைய ஏற்பாடு ஒரு கல்லை நட்டி பான பலி தகன பலி, அதாவது நீரால ஊற்றி அபிஷேகம் செஞ்சு அதுக்குரிய பலியையும் கொடுத்து தான் இறைவனை துதித்தார் என்று சொல்லி சொல்லுது. ஒரு கல்லை நட்டி, அந்த கல் என்னது? சிவலிங்கம். காபாவில் இருக்கக்கூடிய கல் என்னது? சிவலிங்கம். அதுதான் ஈசா நபி வருவார் மீண்டும் சொல்லி இஸ்லாமும் சொல்லுது. இஸ்லாமும் போதிக்கக்கூடிய உண்மை, ஈசா நபி மீண்டும் பூமிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி. அவர் எப்படி வருவாருன்னு சொன்னால் அவங்க சொல்கிறாங்க முஸ்லீமாக தான் வருவார், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக தான் வருவார். ஆனால் பைபிள் என்ன சொல்லுது? அவர் இந்துவா வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுது. இந்துவாக தான் வருவாருன்னு சொல்லுது. அவர் வச்சிருக்க அங்கியை பாருங்க, அவர் போட்டிருக்க நெத்தியில நாமத்தை பாருங்க, இதெல்லாம் யாருக்குள்ள அடையாளங்கள்? குதிரையில வருவார். மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், ஒற்றுமைப்பட்டு நிற்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு. ஏன்னா நாங்கள் மும்மத சங்கமத்தின் மூலம் அந்த ஒரே இறைவனை சுட்டி காட்டுபவர்களாக இருக்கிறோம். அந்த இறைவனின் குரல் எங்கள் மூலம் ஒலிக்கிறது. இதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம் விழிப்படைய வேண்டும். மதத்தின்பால் சண்டை போடக்கூடாது. அந்த இறைவன் இந்துவாகத்தான் இயேசு கிறிஸ்துவை வெளிப்படுத்த போறாங்கிறது உண்மை. இந்துன்னா நீங்க நினைக்கிற மாதிரி இந்துன்னு இல்லை, உண்மையான இந்து. அவன் உண்மையான இந்துன்னா எல்லா மதத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அவன் தான் இந்து. இந்துன்னா நீங்க நினைக்கிற மாதிரி சங்கி அப்படி கிடையாது. இந்துன்னாலே முழுமைன்னு அர்த்தம். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டா தான் அவன் பேர் இந்து. அவன் இந்து கிறிஸ்தவத்தையும் ஏற்றுக்கொள்வான், முஸ்லீமையும் ஏற்றுக்கொள்வான். ஆனால் நீங்க ஏற்றுக்கொள்ளணும். ஏன்னா இயேசு கிறிஸ்து எப்படி வரப்போறாரோ அவரை விசுவாசிக்கிற கூட்டம் இந்து மதத்தை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் இந்து மதத்தை வெறுத்து தான் நீங்க செயல்படுறீங்க. அதுதான் இறைவனுக்கு மிகவும் கடினமான காரியமாய் தெரிகிறது. ஏன்னா இறைவன் கொடுத்த இன்னொரு வேதத்தை நீங்க மறுதளிக்க கூடாதுல்ல. ஆதியில் கொடுக்கப்பட்டது திருமறை குர்ஆன் அதைத்தான் சொல்லுது. முகமது அவர்களே, உங்களுக்கு அருளப்பட்டதையும் இயேசு கிறிஸ்துக்கு அருளப்பட்டதையும் மூசா நபி என்ற மோசஸ் அவர்களுக்கு அருளப்பட்டதையும் அதற்கு முன் அருளப்பட்ட வேதத்தையும் நம்புவார்கள், அவர்கள்தான் வெற்றி பெறுவார்கள். இவர்கள் இந்த இதில் பாகுபாடு காட்டாதீங்க அப்படின்னு சொல்லுது. நபிகளுக்குள்ளும் வேதங்களுக்குள்ளும் பாகுபாடு காட்டக்கூடாதுன்னு சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுது. அவர்கள் தான் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற்று இறைவனுடன் நாம் செல்ல முடியும் அப்படின்னு சொல்லி எல்லா மத வேதங்களும் இந்த உண்மையை போதிக்கின்றன. எல்லாமே அந்த பிரம்மத்தின் வெளிப்பாடு, அந்த ஒன்றேயான இறைவனை தான் பேசுது. இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், அது ஒவ்வொரு ஒரு விதத்தில் பேசுது. நீங்கள் அறிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள். இதை அறிந்து வரப்போகிற இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் இந்துவாக வருவார் என்பதை உணர்ந்து பைபிள் சொன்னதை மீண்டும் படித்து நீங்கள் அனைவரும், நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க அந்த எல்லாம் வல்ல இறைவன் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். உங்கள் இறைவனும் எங்கள் இறைவனும் ஒருவனே ஆவான்.